விஜய்க்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு சொன்னவங்களா மூஞ்ச எங்க போய் வச்சுப்பாங்கன்னு தெரியல. இப்போ ரீசெண்டா புதுச்சேரியில மீட்டிங் வச்சாரு. அப்போ அந்த இடத்துல என்ன சொல்லியிருந்தாருன்னா, புதுச்சேரியில ரேஷன் கடைகளே இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது உண்மையா? ஆமா, 15 வருஷத்துக்கு முன்னாடி புதுச்சேரியில ரேஷன் கடையெல்லாம் இருந்துச்சு. இப்போ இருக்கானா? இல்லதான். அப்போ ரேஷன் கடைகள்ல கோதுமை, சக்கரை, எண்ணெய் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை நிறுத்திட்டு சிவப்பு கலர் அட்டை வச்சிருக்கவங்களுக்கு 20 கிலோ அரிசியும் மஞ்சள் கலர் அட்டை வச்சிருக்கவங்களுக்கு 10 கிலோ அரிசியும் விநியோகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அரிசி கொள்முதல்ல முறைகேடு நடக்குது, அதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக அப்போ ஆளுநரா இருந்த கிரண்பேடி என்ன பண்றாங்க, அரிசிக்கான தொகையை உங்க அக்கௌண்ட்ல பணமா கிரெடிட் பண்றேன்னு சொல்லி அதை பணமா கிரெடிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல ரேஷன் கடையோட தேவை இல்லாத காரணத்தினால ரேஷன் கடைகள் எல்லாமே மூடப்பட்டிருக்கு. 2021 தேர்தல்ல பாஜக என்ஆர் கூட்டணியில அவங்க வாக்குறுதி என்ன சொல்றாங்கன்னா, ரேஷன் கடைகளை திறந்து வைக்கிறோம் பழைய மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களோட வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றவே இல்லை. எதிர்கட்சியோட அழுத்தத்தினால 2024 இலவச அரிசி வழங்கும் திட்டம் அப்படின்றத ஒண்ணு அறிமுகப்படுத்துறாங்க. இந்த அரிசி வழங்கும் திட்டத்தை ஸ்கூல்ல வச்சுதான் விநியோகம் பண்ணாங்க. அதுவும் 3 மாசத்துக்கு ஒரு தடவை, 6 மாசத்துக்கு ஒரு தடவை தான் கொடுத்தாங்க. இப்போ சமீப காலமா தான் தொடர்ந்து இந்த அரிசி வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்காங்க. ரேஷன் பொருட்கள் மக்களுக்கு கிடைக்கிறதே தவிர ரேஷன் கடை பாண்டிச்சேரியில இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. விஜய் அந்த இடத்துல அரசியல் புரிதலோட மக்களுக்கு அடிப்படை தேவையான ரேஷன் கடை கொண்டு வர